லவ் பண்ணுறது தப்பு கிடையாது.
லேடிஸ் வந்து
நல்ல பையனாக பார்த்து அவங்க கொண்டு வந்தால் லவ் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான்.
அப்செட் பண்ணுவாங்க.
ஜாதி மதம் எதுவும் தேவையில்லை.
ஜாதி மதம்லாம் எதுவும் பார்க்க மாட்டீங்க?
ஜாதி அது எப்படி பார்க்க போகிறோம்? எல்லாம் மனிதர் தானே.
பார்க்க மாட்டீங்க. ஆமாம்,
வேறு ஜாதிக்கு 2 கை 3 கை இருக்குங்களா? இல்லை 4 கண்ணு இருக்கா? அதெல்லாம் கிடையாது. இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்தால் போதும்.
கிடையாது.
நல்ல பையனாக வச்சிருந்தா யாரும் அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க.
கண்டிப்பாக.
அதை விட நான் என் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்.
கைஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லவ்வை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன் லவ்வை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்குறீங்களா? சில பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல பயப்படுறாங்க. ஓகேவா? அது பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னால் அப்செட் பண்ணிப்பாங்களா என்னன்னு நம்ம பற்றி தான் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
அப்பயும் லவ் மேரேஜ் இருந்தது. லவ் மேரேஜ் யாரும் அகைன்ஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. பட் ஆனால் அவங்க லைஃபு நல்லா இருக்குமான்றது அவங்க தான் யோசிக்கணும், அவங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்கவுங்க லைஃப் அவங்க கையில் தான் இருக்குது. நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா அது அவங்க தான் ஹேண்டில் பண்ணணும் எதாக இருந்தாலும்.
அதை விட நான் என் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன். நான் ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருந்த இடையில டாக்டர் பொண்ணு ஒரு மெக்கானிக்கல் லவ் பண்ணுது. நான் சர்ச்சு ஃபாதர் போய் கேட்டால் எப்படி பிடிச்சிச்சின்னு கேட்குறாரு ஃபாதரு. அந்த பையன் பீடி அடித்த ஸ்டைல் எனக்கு பிடிச்சிச்சு அப்படிங்குது. அது மாதிரிலாம் இல்லாமல் அந்த பிள்ளைங்க மெச்சூராக வந்து படிக்கிற காலத்தில் இல்லாமல் அந்தாண்ட வந்து ஒர்க் பண்ணுற காலத்தில் லவ் பண்ணால் யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, கண்டிப்பாக.
நீங்கள் தான் அதெல்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் தவறு கிடையாது.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இப்போ உங்களுக்கு பசங்களாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட வந்து உங்கள் பையனோ பொண்ணோ வந்து லவ் பண்ணுறாங்க யாராவது, அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து நான் லவ்வை சொல்கிறாங்க, இதுமாதிரி நான் ஒருத்தவங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு, நீங்கள் அதை அப்செட் பண்ணுவீங்களா பண்ணிக்க மாட்டீங்களா?
பண்ணிக்க மாட்டோம்.
ஏன் எதனால் மேடம்?
எதனாலனா
சொல்லுங்கள், உங்கள் மனசில் பட்டதை சொல்லுங்கள்.
இல்ல பண்ணிக்க மாட்டோம்.
ஆ, பண்ணிக்க மாட்டீங்க.
ஆ. ஆஹா.
அக்கா வணக்கம்க்கா. இப்போ உங்கள் பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் லவ் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட வந்து லவ்வை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அப்செட் பண்ணுவீங்களா பண்ணிக்க மாட்டீங்களா?
நாங்கள் அப்செட் பண்ணுவோம்.
ஆ
அப்செட் பண்ணுவோம். ஏன்னா
ஆ சொல்லுங்கள்.
பையன் விருப்பப்பட்டது தானே, நாங்கள் ஏற்றுக்குவோம்.
ஆமாம், ஏற்றுப்பீங்க.
ஆமாம், ஏற்றுக்குவோம்.
உங்கள் பையன் லவ் பண்ணுறாருன்னா, உங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னா உங்கள்கிட்ட வந்து சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுப்பீங்க.
ஏற்றுப்போம்.
கேஸ்ட்டு பார்ப்பீங்களாக்கா?
அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆ, பார்க்க மாட்டீங்க, கண்டிப்பாக ஓகே பண்ணுவீங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஓகேக்கா, thanks.
ஆ.
Madam வணக்கம் மேடம். இப்போ உங்களுக்கு பசங்களாம் பையனா பொண்ணா? ஆ, ரெண்டு பசங்க தான்.
2 பசங்க தான். ஆ.
அவங்க வந்து உங்கள் பையன் வந்து உங்களை லவ் பண்ணுறாப்புல, அதை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் லவ்வை வந்து அப்செட் பண்ணுவீங்களா பண்ணிக்க மாட்டீங்களா?
ஆ. கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிப்பேன்.
பண்ணிப்பாங்களா? கண்டிப்பாக பண்ணுவீங்க. சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா பண்ணுவேன் சார்.
ஆ, கேஸ்ட்டு பார்ப்பீங்களா மேடம்?
பார்க்க மாட்டேன் சார்.
ஆ, பார்க்க மாட்டீங்க.
பார்க்க மாட்டோம்.
Okay madam.
சார் வணக்கம் சார். உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா?
மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி, இப்போ உங்கள் பசங்களா பையனா பொண்ணா?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சரி ரைட்டு. உங்கள் பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, ஓகேவா? அந்த லவ்வை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு. நீங்கள் அந்த லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, ஏற்றுப்பீங்களா?
ஏற்று சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ, சப்போர்ட் பண்ணுவீங்க.
சப்போர்ட் தான் பண்ணுவேன்.
கேஷ்லாம் பார்ப்பீங்களா சார்?
இல்லை, கேஷ்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ, கேஷ்லாம் பார்க்க மாட்டீங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க.
கேஷ்லாம் பார்க்க மாட்டேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன்.
சரிங்க sir, okay sir, thank you.
Okay, thank you.
Sir வணக்கம் சார்.
வணக்கண்ணா.
இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா?
ஆயிடுச்சு.
ஆ, உங்களுக்கு ரெண்டு பசங்களா பையனா பொண்ணா?
கண்டிப்பாக. ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான்.
பொண்ணுங்க.
இந்த இவன் தான் பையன்.
ஓ அப்படியா?
சரி.
உங்கள் பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாருல, ஓகேவா?
ஆமாம். சரி.
அந்த லவ்வுக்கு வந்து நீங்கள் ஏற்றுவீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களா?
இப்பயே டாவடிச்சிட்டு இருக்கிறான். கண்டிப்பாக ஏற்றுக்க வேண்டியதான்.
ஆ, கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு சப்போர்ட்டாக கண்டிப்பாக எப்போதுமே இருப்பீங்க.
ஏற்றுக்க வேண்டியதான். கண்டிப்பாக ஏற்றுக்குவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இருப்பீங்க.
நானே லவ் மேரேஜ் தான். அதனால் என்னோட பிள்ளை லவ் பண்ணோன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி வச்சிருவேன் தான்.
சார் கேஷ்லாம் பார்ப்பீங்களா சார்?
எது கேஸ்ட்டு ஒன்றும் கிடையாது.
கேஷ்லாம் பார்ப்பீங்களா? ஆ
ஆமாம், நான் அதெல்லாம் யோசிக்க மாட்டோம். நாங்கள் முஸ்லீம், யோசிக்கிறதே கிடையாது நாங்கள். ஆமாம்.
Okay sir, thank you.
Okay, நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
அண்ணா, இப்போ உங்களுக்கு பையன் இருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க.
ஆ சரி, இப்போ உங்கள் பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாப்புல, ஓகேவா?
ஓகே ஓகே.
அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து லவ் வந்து சொல்கிறாங்க, அப்பா நான் ஒரு பையனை ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்க.
அப்சஸ் பண்ணுறாங்கன்னு. ஓகே, சரி.
நீங்கள் அந்த லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, அப்செட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக லவ்வுக்கு என்றைக்குமே செட் பண்ண மாட்டாங்க. நானும் ஒரு லவர் தான்.
ஆ
லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ
அதனால் லவ் என்றைக்குமே ஓகே தான்.
ஓகே தான், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க.
ஓகே தான். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகே அக்கா, உங்கள் கருத்துக்கா?
என் பிள்ளையோட விருப்பம் தான் என்னோட விருப்பமும்.
ஆ
என் புள்ள நல்ல புள்ளையா பார்த்து லவ் பண்ணுச்சுன்னா நாங்கள் மேரேஜ் பண்ணி வைப்போம்ப்பா.
மேரேஜ் பண்ணி கண்டிப்பாக.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேக்கா, thank you.
Thank you.
Okay, thank you.
ஆ வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் சார்.
இப்போ உங்க ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, அந்த லவ் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அப்செட் பண்ணுவீங்களா பண்ணிக்க மாட்டீங்களா?
அக்செப்ட் பண்ணிக்கோங்க சார். என் பையனுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவேன் சார்.
கண்டிப்பாக அப்செட் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக பண்ணிக்குவேன் சார்.
ஆ கேஷ்லாம் பார்ப்பீங்களாண்ணா?
என்ன சார்?
கேஷ்லாம் பார்ப்பீங்களா?
கேஸ்டெல்லாம் பார்க்க மாட்டேன் சார்.
ஆ பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
பார்க்க மாட்டேன் சார். பார்க்க மாட்டேன் சார்.
பார்க்க
நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா அது அவங்க தான் ஹேண்டில் பண்ணும் எதாக இருந்தாலும். So depends upon their own decision, they can take call.
Okay, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக.
ஆ கேஷ்லாம் பார்ப்பீங்களா?
கேஸ்ட்லாம் இப்போலாம் கேஷ்லாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் பார்க்குறது இல்லை இப்போலாம்.
ஓகே சரி, okay sir, thank you sir.
Thank you.